இன்றைக்கி பாலிட்டி வகுப்பில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, மாநில அரசுகளை பற்றி தெரிஞ்சுக்க போகிறோம். இது வரைக்கும் நம்ம மத்திய அரசை பார்த்துட்டோம். அதாவது குடியரசுத் தலைவர், துணை குடியரசுத் தலைவர், பிரதமர், அமைச்சர்கள், அவங்களுடைய டியூட்டி என்ன, மத்திய அரசு சார்ந்து என்னென்ன நிறுவனங்கள் இருக்குது அப்படிங்கிறத டீட்டெயிலாக பார்த்துட்டோம். நிறைய வீடியோ போட்டிருக்கோங்க. நீங்கள் என்ன பார்க்கலைன்னா அந்த வீடியோவுக்கு தனியாக பிளேலிஸ்ட் க்ரியேட் பண்ணி வச்சுருக்கோம். அந்த பிளேலிஸ்ட்டு இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷன்லையும் ஃபஸ்ட்டு கமெண்ட்லையும் இருக்குது. நீங்கள் கிளிக் பண்ணி எல்லா வீடியோவையும் பார்த்து பயன்படுத்திக்கோங்க. இந்த வீடியோவிலேருந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, மாநில அரசை பார்க்க போகிறோம். மாநில அரசு அதை பற்றி இந்திய அரசியலமைப்பில் எங்கே சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்க்கும்பொழுது, அரசியலமைப்புடைய பகுதி சட்டப்பிரிவு நூற்றி ஐம்பத்தி ரெண்டுலேருந்து இரநூத்தி முப்பத்தி ஏழு வரை இருக்கிற பிரிவுகளில் ஸ்டேட் கவர்மெண்ட்டை பற்றி சொல்லியிருக்காங்க. இந்த மாநில அரசை பொறுத்த வரைக்கும் நம்ம மூணு வகையாக பிரிக்கலாங்க. மூணு வகைனா மாநில அரசுடைய செயல்பாடுகளை, ஒன்று சட்டமன்றம், இரண்டாவது நிர்வாகம், மூன்றாவது நீதித்துறை. இதில் நம்ம இன்றைக்கி பார்க்குறது வந்து நிர்வாகத்தை தான் பார்க்க போகிறோம். நிர்வாகத்தை பற்றி எங்கே சொல்லியிருக்காங்கன்னா, அதே இந்திய அரசியலமைப்புடைய சட்டப்பிரிவு நூற்றி ஐம்பத்தி மூணுலேருந்து நூற்றி அறுபத்தி ஏழு வரை இருக்கிற பிரிவுகள் நிர்வாகத்தை பற்றி சொல்லுதுங்க. புரியுதுங்களா? அதாவது இந்த சட்டப்பிரிவு மொத்தமாக மாநில அரசுனா என்ன அப்படிங்கிறத சொல்லுது. அதில் இந்த சட்டப்பிரிவு, அதாவது நூற்றி ஐம்பத்தி மூணுலேருந்து நூற்றி அறுபத்தி ஏழு வரை இருக்கிற பிரிவுகள் மாநில அரசுடைய நிர்வாகத்தை பற்றி குறிப்பிடுதுங்க. மாநில அரசு நிர்வாகம் நிர்வாகம் அப்படின்னு நம்ம பேசும்பொழுது நிர்வாகத்தில் யார் தான் வருவாங்க அப்படின்னு பார்த்தா, ஒரு மாநிலத்தை நிர்வாகம் பண்ணுறது யார்? மொத்தம் மூணு பேருங்க. ஒருத்தர் ஆளுநர், இரண்டாவது முதலமைச்சர், மூன்றாவது அமைச்சர் குழு. இந்த மூணு பேர் தான் ஒரு மாநிலத்தை நிர்வாகம் பண்ணுவாங்க. இந்த மூணு பேரை பற்றியும் நம்ம விளக்கமாக பார்க்க போகிறோம். இன்றைக்கி இந்த வீடியோவில் ஆளுநரை மட்டும் நம்ம பார்க்க போகிறோம். முதல்ல ஆளுநர் அப்படிங்கிறவர் யார் அப்படிங்கிறத பார்த்துடலாம். ஒரு ஸ்டேட் இருக்குன்னா அந்த ஸ்டேட்டுக்கு ஒருத்தர் ஹெட்டாக இருப்பார். அவர் தான் அந்த ஸ்டேட்டை வந்து நிர்வாகம் பண்ணுவார். அவர் தான் ஆளுநர். ஆளுநரை பற்றி இந்திய அரசியலமைப்புடைய சட்டப்பிரிவு நூற்றி ஐம்பத்தி மூணில் சொல்லியிருக்காங்க. என்ன சொல்லியிருக்காங்க? ஒவ்வொரு மாநிலத்திற்கும் ஒரு ஆளுநர் இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது ஒரு ஸ்டேட் இருக்குதுன்னா அதுக்கு ஒரு ஆளுநர் இருக்கணும்ப்பா அப்படின்னு சொல்லக்கூடியது சட்டப்பிரிவு நூற்றி ஐம்பத்தி மூணு. ஆனால் இன்றைக்கி லெவலில் வந்து ஒரு ஸ்டேட்டுக்கு ஒரு ஆளுநராக இருக்காங்க அப்படியெல்லாம் இல்லை இல்லை. அதாவது ரெண்டு மூணு ஸ்டேட்டுக்கு பொதுவாகவும் ஒரு ஆளுநர் இருக்காங்க இல்லையா? அப்போ இந்த முறை எப்படி வந்தது அப்படின்னா, ஆரம்பத்தில் ஒரு ஸ்டேட்டுக்கு ஒருத்தர் இருக்கணும்னு சொல்லிட்டாங்க. பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறில் ஏழாவது அரசியலமைப்பு சட்ட திருத்தம் செஞ்சாங்க. அந்த அரசியலமைப்பு சட்ட திருத்தத்தில் என்ன சொல்லிட்டாங்கன்னா, ஒரு ஆளுநராக இருக்கிறவர் ரெண்டு அல்லது ரெண்டுக்கு மேற்பட்ட மாநிலங்களுக்கும் பொதுவாக இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. புரியுதுங்களா? ஆரம்பத்தில் ஒரு ஸ்டேட்டுக்கு ஒருத்தர், பிறகு ஏழாவது சட்ட திருத்தம் பண்ணிட்டு என்ன பண்ணிட்டாங்க, ரெண்டு மூணு ஸ்டேட்டுக்கு பொதுவாகவும் ஒருத்தர் இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க.
ரெண்டு மூணு ஸ்டேட்டுக்கு ஒருத்தர் பொதுவாக இருந்தாலும் அவருக்கு சம்பளம் யார் கொடுப்பாங்க? ஏதாவது ஒரு ஸ்டேட்டு கொடுக்குமான்னா கொடுக்காது. ஏன்னா நாமளே சொல்லுவோம்ல, அதாவது எல்லாருக்கும் நீ வேலை பார்ப்ப, நானே எல்லா சம்பளத்தையும் கொடுப்பனா அப்படின்னு நம்ம கேட்போம்ல. அதனால் அந்த சமயத்தில் என்ன ஆகும் அப்படின்னா, அரசியலமைப்பு சட்டப்பிரிவு நூற்றி ஐம்பத்தெட்டில் மூணு ஏன்னு ஒரு செக்ஷன் இருக்குதுங்க. இந்த செக்ஷன் படி குடியரசுத் தலைவர் வந்து ஒரு ஆர்டர் போடுவார். என்ன ஆர்டர் போடுவார்னா, இந்த ஆளுநர் எத்தனை மாநிலங்களுக்கு பொதுவாக இருக்கிறாரோ அத்தனை மாநிலங்களும் சம்பளத்தை ஷேர் பண்ணி கொடுக்கணும் அப்படிங்கிறது தான் அந்த ஆர்டர். அந்த ஆர்டர் படி என்ன பண்ணுவாங்க, எல்லா மாநிலங்களும் சம்பளத்தை ஷேர் பண்ணி கொடுப்பாங்க. அடுத்தது ஆளுநருடைய நியமனத்தை பார்ப்போம். ஆளுநரை யார் நியமிக்கிறாங்க அப்படின்னா குடியரசுத் தலைவர் தான் நியமிக்கிறாங்க. குடியரசுத் தலைவர் தான் நியமிப்பார். அதை பற்றி அரசியலமைப்பு சட்டப்பிரிவிலே சொல்லியிருக்காங்க. அரசியலமைப்பு சட்டப்பிரிவு நூற்றி ஐம்பத்தஞ்சுங்க. இந்த நூற்றி ஐம்பத்தஞ்சு என்ன சொல்லுதுன்னா, ஆளுநராக ஒருத்தரை நியமிக்கிறது யாருன்னா குடியரசுத் தலைவர் தான் நியமிக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டாங்க. இந்த ஆளுநரை நியமிக்கும் பொழுது பொதுவாக ரெண்டு மரபை வந்து ஃபாலோ பண்ணுறாங்க. அதாவது ரெண்டு நிபந்தனை இருக்குது. அந்த நிபந்தனையை மனசில் வச்சுக்கிட்டு தான் ஆளுநரை வந்து அப்பாயின்மெண்ட் பண்ணுவாங்க. முதல் நிபந்தனை என்னன்னா, ஒரு ஆளுநரை நியமிக்கும் பொழுது அவருடைய சொந்த மாநிலத்தில் அவரை ஆளுநராக அப்பாயின்மெண்ட் பண்ணக்கூடாது. அதாவது தமிழ்நாட்டை சேர்ந்த ஒருத்தர் இருக்காருன்னா அவருக்கு தமிழ்நாட்டிலேயே வந்து ஆளுநர் போஸ்ட்டு கொடுக்கக்கூடாது, வேறு ஸ்டேட்டில் கொடுக்கலாம். இரண்டாவது மரபு என்னென்னா, ஒருத்தரை வந்து குடியரசுத் தலைவர் தன்னிச்சையாக வந்து ஆளுநராக போட முடியாது. அவர் பாட்டுக்கு வந்து யாரை வேணால் ஆளுநர் போட முடியாது. அப்போ ஆளுநர் அப்படிங்கிறவரை பற்றி மத்திய மாநில அரசுகள் பரிசீலனை பண்ணணும். அவங்க பரிசீலனை பண்ணிட்டு பரிந்துரையை கொடுக்கணும். அதை தான் இரண்டாவது மரபாக வச்சுருக்காங்க. அதாவது மத்திய அரசு என்ன பண்ணணும்னா, மாநில அரசோட, மாநில அரசுன்னா முதலமைச்சரோட டிஸ்கஸ் பண்ணுவாங்க. இவரை வந்து இந்த மாநிலத்தின் ஆளுநராக போட்டுக்கலாம் அப்படின்னு டிஸ்கஸ் பண்ணிவிட்டு அவரை வந்து ரெக்கமெண்டேஷன் பண்ணுவாங்க. இவரை ஆளுநராக போடுங்கன்னு குடியரசுத் தலைவர்கிட்ட சொல்லுவாங்க. குடியரசுத் தலைவர் அதன் அடிப்படையில் ஒருத்தரை ஆளுநராக நியமிப்பார். இப்படி தான் ஆளுநருடைய நியமனம் இருக்குதுங்க. நியமனம் குறித்த சட்டப்பிரிவு நூற்றி ஐம்பத்தி அஞ்சு. அடுத்தது ஆளுநராக ஒருத்தரை நியமிக்கணும்னா அவருக்கு என்னென்ன தகுதிகள் இருக்கணும் அப்படிங்கிறத பார்க்குறோம். தகுதிகளை பொறுத்த வரைக்கும் ரொம்ப சிம்பிள் தாங்க. ஆளுநராக ஒருத்தரை நியமிக்கணும்னா அவர் முதல்ல இந்திய குடிமகனாக இருக்கணும். இரண்டாவது முப்பத்தைந்து வயதை நிறைவு செய்தவராக இருக்க வேண்டும். அதாவது முப்பத்தைந்து வயது நடந்துக்கிட்டு இருந்தால் அவரை வந்து போட முடியாது. முப்பத்தைந்து வயது கம்ப்ளீட் ஆகி முப்பத்தி ஆறு வயது பிறந்திருக்கணும். அடுத்தது அரசுடைய ஊதியம் பெறும் எந்த கவர்மெண்ட் ஜாப்லையும் அவர் இருக்கக்கூடாது. நான்காவது அவர் சட்டமன்ற உறுப்பினராகவோ நாடாளுமன்ற உறுப்பினராகவோ இருக்கக்கூடாது. இது வந்து பேசிக்கான நிபந்தனைங்க. இந்த நிபந்தனையை ஒருத்தர் வந்து நிறைவு பண்ணுறாருன்னா அவர் ஆளுநராக போட்டுக்கலாம். இந்த ஆளுநரை பொறுத்த வரைக்கும் அவருடைய பதவிக்காலத்தை அடுத்து நம்ம பார்க்குறோம். ஒருத்தர் ஆளுநராக அப்பாயின்மெண்ட் பண்ணிட்டா அவருக்கு எத்தனை ஆண்டுகள் அந்த பதவியில் இருக்கலாம் அப்படிங்கிறத பார்க்குறோம்.
இதில் வந்து ஒரு சட்டப்பிரிவு இருக்குதுங்க. சட்டப்பிரிவு நூற்றி ஐம்பத்தி ஆறு. இந்த நூற்றி ஐம்பத்தி ஆறாவது சட்டப்பிரிவு என்ன சொல்லுது? ஒரு ஆளுநருடைய பதவிக்காலத்தை சொல்லுதுங்க. பதவிக்காலம் அப்படிங்கிறது பொதுவாக ஐந்து ஆண்டுகள். அஞ்சு வருஷம் அவர் அந்த பதவியில் இருக்கலாம். ஆனால் அஞ்சு வருஷம் அப்படிங்கிறது குடியரசுத் தலைவருடைய முடிவை பொறுத்தது. குடியரசுத் தலைவர் எந்த நேரத்திலும் அவரை பதவியிலிருந்து தூக்கலாம், அல்லது எந்த நேரத்திலும் வேறு ஸ்டேட்டுக்கு வந்து டிரான்ஸ்ஃபர் போடலாம். இது வந்து குடியரசுத் தலைவருடைய கையில் தான் இருக்குது. அடுத்தது இந்த இடத்துல ஒரு முக்கியமான பாயிண்ட்டை மட்டும் நான் சொல்லிக்க விரும்புகிறேன். அதாவது ஆளுநருடைய பதவிக்காலம் ஐந்து ஆண்டுகள் அப்படின்னு சொன்னாலும் அஞ்சு வருஷம் கழித்து அவர் உடனே அந்த ரிட்டைர்மெண்ட் டேட்டில் வந்து அவர் போயிடணுமான்னு கேட்டால் கிடையாது. அடுத்த ஆளுநர் எப்போ வராரோ அது வரைக்கும் இந்த ஆளுநர் அதே போஸ்ட்டில் இருப்பார். அடுத்து ஒரு வருஷத்துக்கு யாரும் வரலைனாலும் இவர் அதே போஸ்ட்டில் இருப்பார். அஞ்சு வருஷத்துக்கு யாரும் வரலைனாலும் இவர் அஞ்சு வருஷத்துக்கு அதே போஸ்ட்டில் இருப்பார். புரியுதுங்களா? அதாவது அடுத்தவர் வந்து பொறுப்பேற்கும் வரை ஆளுநர் பதவியில் தொடர்வார். அடுத்தது ஆளுநருடைய நிலையை பார்க்க போகிறோம். நிலை அப்படின்னா ஒரு ஸ்டேட்டில் ஆளுநர் எப்படிப்பட்டவராக இருக்கிறாரு அப்படிங்கிறது தான் ஆளுநருடைய நிலை. ஆளுநரை பொறுத்த வரைக்கும் மாநில நிர்வாகத்துடைய அரசியலமைப்பு தலைவர் யாரு? ஆளுநர். நிர்வாகம் பண்ணுறதே ஆளுநர் தான் பண்ணுவார். அதுவும் குறிப்பாக ஒரு மாநிலத்துடைய நிர்வாகம் ஆளுநருடைய பெயரில்தான் நடக்க வேண்டும். அதுவும் குறிப்பாக ஒரு சட்டப்பிரிவு இருக்குதுங்க. சட்டப்பிரிவு நூற்றி ஐம்பத்தி நாலு. இது என்ன சொல்லுதுன்னா ஆளுநருடைய நிர்வாக அதிகாரத்தை பற்றி சொல்லுது. ஆளுநர் எப்படியெல்லாம் நிர்வாகம் பண்ணலாம் அப்படிங்கிற அதிகாரத்தை பற்றி சொல்லக்கூடியது சட்டப்பிரிவு நூற்றி ஐம்பத்தி நாலு. ஆளுநருடைய அதிகாரங்களை பொறுத்த வரைக்கும் அதை பற்றி இந்திய அரசியலமைப்புடைய சட்டப்பிரிவு நூற்றி அறுபத்தி மூணு குறிப்பிடுதுங்க. அதாவது அதிகாரத்தை பற்றி டைரெக்டாக சொல்லலை, ஆனால் அவர் என்னென்ன வேலை பார்ப்பார் அப்படின்னு சொல்லுது. இவர் எப்படி வேலை பார்ப்பார் அப்படின்னா முதலமைச்சருடைய தலைமையில் அமைந்த அமைச்சர் குழுவுடைய ஆலோசனையின்படி, அதாவது முதலமைச்சர் தலைமையிலான அமைச்சர் குழுவுடைய ஆலோசனையின்படி ஆளுநர் தன்னுடைய அதிகாரத்தை செயல்படுத்துவார். அதாவது வேலை பார்ப்பார் அப்படின்னு சொல்கிறாங்க. சொல்லக்கூடிய சட்டப்பிரிவு நூற்றி அறுபத்தி மூணுங்க. ஒரு ஆளுநருடைய அதிகாரத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம பொதுவாக வந்து அவர் என்னென்ன வேலை பார்க்குறாரோ அந்த வேலையுடைய வகையை வச்சு பொதுவாக வந்து ஒரு ஆறு வகையாக பிரிக்கிறாங்க. ஆளுநர் ஆறு வகையான அதிகாரங்களை பயன்படுத்துவார். என்னென்ன அதிகாரம் அப்படின்னா நிர்வாக அதிகாரங்கள், சட்டமன்ற அதிகாரங்கள், நிதி அதிகாரம், நீதித்துறை அதிகாரம், அவசர கால அதிகாரம், விருப்புரிமை அதிகாரம் சொல்லிட்டு ஒரு ஆறு டைப்பான அதிகாரங்கள் இருக்குங்க. இந்த அதிகாரத்தை பற்றி நம்ம கொஞ்சம் டீட்டெயிலாக பார்த்துடலாம். முதல்ல நம்ம பார்க்குறது நிர்வாக அதிகாரங்கள். நிர்வாக அதிகாரத்தை பொறுத்த வரைக்கும் சட்டப்பிரிவு நூற்றி அறுபத்தி ரெண்டு என்ன சொல்லுதுன்னா ஒரு மாநிலத்துடைய நிர்வாக நடவடிக்கைகள் ஆளுநருடைய பெயரில்தான் செயல்பட வேண்டும். அதாவது ஒரு ஒரு ஸ்டேட்டில் வந்து நிர்வாகம் பண்ணுறோன்னா அந்த நிர்வாகம் சம்பந்தப்பட்ட எல்லா நடவடிக்கையுமே ஆளுநருடைய பேரில் தான் செய்யணும் அப்படிங்கிறது சட்டப்பிரிவு நூற்றி அறுபத்தி ரெண்டு. சட்டப்பிரிவு நூற்றி அறுபத்தி நாலுன்னு ஒன்று இருக்குதுங்க. அது என்ன சொல்லுதுன்னா முதலமைச்சர் மற்றும் அமைச்சர்களை ஆளுநர் தான் நியமிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லுதுங்க. இது வந்து நிர்வாகம் சார்ந்த நடவடிக்கை தானே. அதாவது நிர்வாகத்தில் யார் யார் வராங்க? ஆளுநர், முதலமைச்சர், அமைச்சர்கள் வராங்க இல்லைங்களா? அப்போ முதலமைச்சர் அமைச்சர்களை நியமிக்கிறது யார்? ஆளுநர் தான் நியமிக்கிறாங்க. அதை பற்றி தான் அரசியலமைப்பு சட்டப்பிரிவு நூற்றி அறுபத்தி நாலில் சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஆளுநர் அப்படிங்கிறவர் ஒரு ஸ்டேட்டில் சில முக்கியமான போஸ்ட்டுக்கு வந்து அப்பாயின்மெண்ட்டும் போடுவார். எந்தெந்த போஸ்ட் அப்படிங்கிறத ஜஸ்ட்டு ரெண்டு மூணு போஸ்ட் மட்டும் தான் கொடுத்துருக்காங்க. நிறைய போஸ்ட் இருக்குதுங்க. உதாரணமாக சொல்லணுன்னா மாநில தேர்தல் ஆணையர், மாநில அட்வொகேட் ஜெனரல், மாநில பல்கலைக்கழகத்தினுடைய துணைவேந்தர்கள், மாநில தேர்வு ஆணையத்துடைய தலைவர் மற்றும் உறுப்பினர்கள், எல்லாத்தையுமே வந்து அப்பாயின்மெண்ட் போடுறது யாருன்னா ஆளுநர் தான் அப்பாயின்மெண்ட் போடுவார். இவர் தான் நியமிக்கும் அதிகாரம் பெற்றவர். இந்த மாதிரி நிர்வாகம் சார்ந்து எல்லா நடவடிக்கையையும் ஆளுநர் செய்வாருங்க. அடுத்தது ஆளுநருடைய நிதி சார்ந்த அதிகாரங்களை பார்க்குறோம். நிதி சார்ந்து, நிதினா பணம், பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் ஆளுநர் எப்படியெல்லாம் தன்னுடைய அதிகாரத்தை பயன்படுத்தலாம் அப்படிங்கிறத பார்க்குறோம். இங்கே வந்து ஒரு சட்டப்பிரிவு இருக்குதுங்க. சட்டப்பிரிவு இரநூத்தி ரெண்டு. இது என்ன சொல்லுதுன்னா, ஆண்டு பட்ஜெட் பட்ஜெட் இருக்கு இல்லைங்களா, அந்த பட்ஜெட்டை ஆளுநர் தான் சட்டப்பேரவையில் சமர்ப்பிக்கணும் அப்படின்னு சொல்லுதுங்க. சட்டப்பிரிவு இரநூத்தி ரெண்டு என்ன சொல்லுதுங்க? மாநில பட்ஜெட்டை ஆளுநர் தான் சட்டப்பேரவையில் சமர்ப்பிக்க வேணும்னு சொல்லுதுங்க. இந்த பண மசோதான்னு ஒன்று இருக்குது பார்த்தீங்களா? பண மசோதா, நிதி மசோதா. இந்த பண மசோதாவெல்லாம் அறிமுகப்படுத்தணும்னா ஆளுநர் வந்து ரெக்கமெண்டேஷன் கொடுக்கணும், முன் அனுமதியும் கொடுக்கணும். அனுமதி கொடுத்தா தான் அறிமுகப்படுத்தவே முடியும். அடுத்தது அவசரக்கால நிதின்னு ஒன்று இருக்குதுங்க. எமர்ஜென்சி ஃபண்டுன்னு சொல்லுவாங்க. அந்த அவசரக்கால நிதியிலிருந்து பணத்தை எடுத்து செலவு செய்யக்கூடிய அதிகாரம் யார்கிட்ட இருக்குன்னா ஆளுநர்கிட்ட தான் இருக்குது. ஆளுநர் பார்த்து ஒரு பேரிடர் வந்துருச்சுன்னா எவ்வளவு பணத்தை வேண்டாமலும் எதிர்த்து செலவு செய்யலாம், அதை யாரும் கேள்வி கேட்க முடியாது. அது மட்டும் இல்லாமல் மானிய கோரிக்கையெல்லாம் கொண்டு வராங்க பார்த்தீங்களா, அந்த மானிய கோரிக்கைக்கு ஆளுநருடைய பரிந்துரை அப்படிங்கிறது அவசியங்க. ஆளுநருடைய பரிந்துரை இல்லாமல் எந்த மானிய கோரிக்கையும் கொண்டு வர முடியாது. அடுத்தது ஆளுநரை பொறுத்த வரைக்கும் மெயினாக என்ன பண்ணுவார்னா, ஐந்து ஆண்டுகளுக்கு ஒரு முறை நிதி ஆணையம் அப்படிங்கிற ஒரு ஆணையத்தை அமைப்பார். எதுக்கு அமைப்பார்னா, பஞ்சாயத்துகள் மற்றும் நகராட்சியுடைய நிதி நிலையை பற்றி ஆராய்ச்சி பண்ணுறதுக்காக நிதி ஆணையத்தை அமைப்பார். அடுத்தது மாநிலத்துடைய ஒதுக்கு நிதியின் பாதுகாவலர் அப்படிங்கிறவர் ஆளுநர். மாநிலத்துக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நிதியை வந்து ஒதுக்கிடுவாங்க. அந்த ஒதுக்கு நிதியை பராமரிக்கிறது யாருன்னா ஆளுநர் தான் பராமரிப்பார். இதெல்லாம் வந்து ஆளுநருடைய நிதி சம்பந்தப்பட்ட அதிகாரங்கள்ங்க. அடுத்தது ஆளுநருக்கு இருக்கிற சட்டமன்றம் சார்ந்த அதிகாரங்களை பார்க்க போகிறோம். சட்டமன்றம் சார்ந்து ஆளுநர் என்னெல்லாம் தன்னுடைய அதிகாரத்தை பயன்படுத்தலாம் அப்படிங்கிறத பார்க்குறோம். இதில் வந்து சட்டப்பிரிவு நிறைய இருக்குதுங்க. சட்டப்பிரிவு நூற்றி அறுபத்தி எட்டு என்ன சொல்லுதுன்னா, ஆளுநர் அப்படிங்கிறவரே மாநில சட்டமன்றத்துடைய ஒரு பார்ட்டு தான். மாநில சட்டமன்றம் இருக்குது பார்த்தீங்களா, சட்டமன்றத்துடைய ஒரு அங்கம் தான் ஆளுநர் அப்படின்னு சொல்லக்கூடியது சட்டப்பிரிவு நூற்றி அறுபத்தெட்டுங்க. சட்டப்பிரிவு நூற்றி எழுபத்தி நாலு என்ன சொல்லுதுன்னா, ஒரு சட்டமன்ற கூட்டத்தொடரை கூட்டுவதற்கும் கலைப்பதற்கும் அதை வந்து ஒத்தி வைப்பதற்கும் ஆளுநருக்கு மட்டும்தான் அதிகாரம் இருக்குது அப்படின்னு சொல்லுதுங்க. சட்டப்பிரிவு நூற்றி எழுபத்தி நாலு.
சட்டப்பிரிவு முந்நூற்றி முப்பத்தி மூணுன்னு ஒன்று இருக்குதுங்க. இது என்ன சொல்லுதுன்னா, சட்டமன்றத்தில் ஒரு ஆங்கிலோ இந்தியரை உறுப்பினராக ஆளுநர் நியமிக்கலாம் அப்படின்னு சொல்லுதுங்க. அடுத்தது சட்டப்பிரிவு இரநூத்தி பதிமூணு. இரநூத்தி பதிமூணு ஆளுநருடைய அவசர சட்டங்களை சொல்லுதுங்க. அதாவது சட்டமன்றம் கூடாதப்ப ஆளுநர் பார்த்து ஒரு அவசர சட்டத்தை போடலாம். ஆனால் அந்த அவசர சட்டத்திற்கு ஆறு வார காலத்திற்குள், ஆறு வாரங்க, ஆறு வார காலத்திற்குள் சட்டமன்றத்துடைய ஒப்புதலை வாங்க வேண்டும். அடுத்து இன்னும் இருக்குதுங்க. அதாவது சட்ட மேலவைக்கு மூன்றில் ஒரு பங்கு உறுப்பினர்களை ஆளுநர் தான் நியமிக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் சட்டமன்ற பொதுத் தேர்தல் நடந்து முதல் கூட்டம் கூடுது பார்த்தீங்களா, அந்த முதல் கூட்டத்தில் முதல் உரையாற்றுவர் யாருன்னா ஆளுநர் தான் உரையாற்றுவார். அது மட்டும் இல்லாமல் வேறு என்ன பண்ணுவார்னா, சபாநாயகர், துணை சபாநாயகர் இந்த போஸ்ட்லாம் வந்து ஆள் இல்லாமல் எம்டியாக இருக்குன்னா அந்த சமயத்தில் ஆளுநர் பார்த்து யாரை வேண்டுமானாலும் சபாநாயகராகவும் துணை சபாநாயகராகவும் உட்கார வைக்கலாம். அதாவது ஆளை வந்து நம்ம செலக்ட் பண்ணுற வரைக்கும் ஆளுநர் யாரை சொல்கிறாரோ அவரை தான் சபாநாயகராக போட்டுக்குவாங்க. மாநிலத்துடைய ஆண்டு நிதிநிலை அறிக்கை, அதாவது பட்ஜெட்டு, மாநில அரசு பணியாளர் தேர்வாணையத்துடைய குழுவின் அறிக்கை tnpsc ரிப்போர்ட்டு, மாநில அரசுடைய தணிக்கை குழு அறிக்கை, மாநில ஆடிட் ரிப்போர்ட்டு எல்லாத்தையுமே வந்து சட்டமன்றத்தில் தாக்கல் பண்ணுறது யாருன்னா ஆளுநர் தான் தாக்கல் பண்ணுவார். இதெல்லாம் வந்து ஆளுநருடைய சட்டமன்றம் சார்ந்த அதிகாரங்கள். அடுத்தது ஆளுநருடைய விருப்புரிமை அதிகாரங்களை பார்க்குறோம். விருப்புரிமை அதிகாரம் அப்படின்னா ஆளுநருடைய இஷ்டம் போல ஆளுநர் செயல்படலாம். இதை வந்து யாருமே கேட்க முடியாது. இதுதான் விருப்புரிமை சார்ந்த அதிகாரங்கள். இதில் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா, சட்டமன்றத்தால் நிறைவேற்றப்பட்ட முன்வரைவு. ஒரு மசோதாவை சட்டமன்றம் நிறைவேற்றி அனுப்புகிறாங்கன்னு வைங்களேன், அந்த மசோதாவுக்கு ஆளுநர் விருப்பம் போல ஒப்புதல் அளிக்கலாம். அதாவது அவராக பார்த்து ரிஜெக்ட் பண்ணலாம், இல்லை ஏற்றுக்கலாம், இல்லை இதில் கரெக்ஷன் இருக்குது பண்ணிட்டு வாங்கன்னு சொல்லி ரிட்டர்ன் போடலாம். அது அவருடைய தனிப்பட்ட விருப்பத்தை பொறுத்தது. புரியுதுங்களா? அடுத்தது ஆளுநராக பார்த்து எந்த மசோதாவையும் ஜனாதிபதியுடைய பரிசீலனைக்கு அனுப்பலாம். அதாவது இந்த மசோதா மீது என்னால் எந்த நடவடிக்கையும் எடுக்க முடியல, இந்த மசோதாவை நீங்களே பார்த்துக்கங்கன்னு சொல்லிட்டு இவருக்கு வர்ற மசோதாவை அப்படியே வந்து குடியரசுத் தலைவருக்கு ஃபார்வேர்ட் பண்ணலாம். எந்த மசோதாவை வேண்டுமானாலும் ஆளுநர் அப்படி குடியரசுத் தலைவருக்கு அனுப்பலாம். அடுத்தது மாநில நிர்வாகம் சார்ந்த தகவல்களை எந்த தகவலாக இருந்தாலும் அதை கேட்டு பெறலாம். யார்கிட்ட கேட்கலாம்னா முதலமைச்சர்கிட்ட கேட்கலாம். இப்போ இந்த தகவல் என்னாச்சு, இப்போ அப்டேட்டில் என்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எந்த டீட்டெயிலை வேணாலும் ஆளுநர் வந்து முதலமைச்சர்கிட்ட கேட்டு வாங்கலாம். சட்டமன்ற பொதுத் தேர்தல் நடக்குதுன்னு வச்சுக்கோங்களேன், அந்த தேர்தலில் யாருக்குமே வந்து வெற்றி வாய்ப்பு கிடைக்கல, ரெண்டு பேருமே ஈவனாக இருக்காங்கன்னா அந்த சமயத்தில் யாரை முதலில் ஆட்சி அமை கலைப்பது அப்படிங்கிறது ஆளுநருடைய முடிவை பொறுத்தது. யாரை வேண்டுமானாலும் கூப்பிடலாம், நீங்கள் வந்து ஆட்சி அமைங்க அப்படின்னு சொல்லி இந்த ரெண்டு பேரில் யாரை வேண்டுமானாலும் ஆளுநர் முதலில் அழைக்கலாம். அது அவருடைய விருப்பத்தை பொறுத்தது. அடுத்தது ஆளுநருடைய நீதித்துறை சார்ந்த அதிகாரங்களை பார்க்குறோங்க. அதாவது நீதித்துறை சார்ந்து ஆளுநர் தன்னுடைய அதிகாரத்தை எப்படியெல்லாம் பயன்படுத்துவார் அப்படிங்கிறத பார்க்குறோம். இதில் சட்டப்பிரிவு நூற்றி அறுபத்தி ஒன்றுன்னு ஒன்று இருக்குதுங்க.
இது வந்து ஆளுநருடைய மன்னிக்கும் அதிகாரத்தை பற்றி சொல்லுதுங்க. அதாவது ஆளுநர்கிட்ட யாராவது எனக்கு மன்னிப்பு கொடுங்கன்னு சொல்லி ஒரு கடிதம் போட்டாங்கன்னா அந்த கடிதத்தின் மீது ஆளுநர் வந்து நடவடிக்கை எடுக்கலாம். ஆனால் இங்கே ஒரே ஒரு நிபந்தனை இருக்குதுங்க. அதாவது குடியரசுத் தலைவர் நினைச்சாருன்னா மரண தண்டனை கைதியை கூட மன்னிக்கலாம். ஆனால் ஆளுநருக்கு அந்த பவர் கிடையாது. மரண தண்டனை கைதியை மட்டும் ஆளுநரால் மன்னிக்க முடியாது. இது மட்டும் விதிவிலக்குங்க. அடுத்தது ஆளுநருடைய ஆலோசனையின் பேரில் தான் குடியரசுத் தலைவர் வந்து அந்த மாநிலத்துக்கான உயர்நீதிமன்றத்தின் தலைமை நீதிபதியை நியமிக்கிறாரு. அதாவது நம்ம தமிழ்நாட்டில் வந்து உயர்நீதிமன்றம் இருக்கு இல்லைங்களா, அந்த உயர்நீதிமன்றத்துடைய தலைமை நீதிபதியை நியமிக்கணும்னா குடியரசுத் தலைவர் என்ன பண்ணுவார்னா ஆளுநர்கிட்ட டிஸ்கஸ் பண்ணுவார். குடியரசுத் தலைவரும் ஆளுநரும் ரெண்டு பேரும் கலந்து பேசி இவரை வந்து உயர்நீதிமன்ற தலைமை நீதிபதியாக போட்டுக்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணுவாங்க. அந்த உயர்நீதிமன்ற தலைமை நீதிபதி நியமனத்தில் ஆளுநருடைய பங்கு ரொம்ப முக்கியமாக இருக்குதுங்க. அது மட்டும் இல்லாமல் மாநில உயர்நீதிமன்றத்துடைய ஆலோசனையின் பேரில் மாவட்ட நீதிபதிகளுடைய நியமனம், பதவி உயர்வு எல்லாத்தையுமே வந்து ஆளுநர் வந்து செய்வார். இது வந்து ஆளுநருடைய நீதித்துறை அதிகாரங்கள்ங்க. அடுத்தது ஆளுநருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவசர கால அதிகாரங்கள் இருக்குது, அதை பார்க்கலாம். அதாவது எமர்ஜென்சி டைமில் ஆளுநர் எப்படியெல்லாம் தன்னுடைய அதிகாரத்தை பயன்படுத்துவார் அப்படின்னா, அதாவது சட்டப்பிரிவு முந்நூற்றி ஐம்பத்தி ஆறின் படி ஆளுநர் குடியரசுத் தலைவர் ஆட்சியை வந்து உருவாக்குமாறு வந்து பரிந்துரை கொடுக்கலாம். அதாவது அவர் நினச்சிக்கிட்டு நீங்கள் வந்து குடியரசுத் தலைவர் ஆட்சியை வந்து கொண்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு இவர் தன்னுடைய அதிகாரத்தை பயன்படுத்தலாம். இது வந்து அவசர காலத்துக்காக செய்யப்பட்டிருக்கிற ஏற்பாடு. அடுத்தது அவசர காலத்தில், அதாவது நெருக்கடி காலத்தில் தொகுப்பு நிதின்னு ஒரு நிதி இருக்குதுங்க. அந்த நிதியிலிருந்து எவ்வளவு பணத்தை வேண்டுமானாலும் எடுத்து மக்களுக்கு நிவாரணமாக கொடுக்கலாம். அதற்கு ஆளுநருக்கு பவர் இருக்குது. இது வந்து ஆளுநருடைய அவசர கால அதிகாரங்கள். கடைசியாக ஆளுநருடைய சிறப்புரிமை அதிகாரங்களை பார்க்குறோங்க. ஆளுநருடைய சிறப்புரிமை அதிகாரத்தை பற்றி இந்திய அரசியலமைப்புடைய சட்டப்பிரிவு முந்நூற்றி அறுபத்தி ஒன்றில் ஒன்றில் கொடுத்துருக்காங்க. இந்த சட்டப்பிரிவுகளெல்லாம் கொஞ்சம் பார்த்துக்கோங்க, ரொம்ப முக்கியங்க. ஆளுநருடைய சிறப்புரிமை அதிகாரம் அப்படின்னா ஆளுநருக்கே இருக்கிற ஸ்பெஷல் பவருங்க. இந்த ஸ்பெஷல் பவர் என்னென்ன அப்படின்னு பார்த்தோம்னா, ஆளுநர் அவருடைய டியூட்டியை செய்யும் பொழுது எந்த நீதிமன்றத்திலையும் அவர் பதில் சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது. அவர் ஏன் இந்த செஞ்சார், எதற்காக இந்த சட்டத்தை போட்டார், எதற்காக இப்படி நடந்துக்கிட்டாருன்னு சொல்லி ஆளுநர் வந்து யாருக்கிட்டையும் பதில் சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது. நீதிமன்றத்தில் வழக்கு போட்டு கூட நம்மளால் கேட்க முடியாது. ஆளுநர் ஏன் இப்படி பண்ணார் அப்படின்னு சொல்லி நம்ம கேஸும் போட முடியாது. அடுத்தது ஆளுநருடைய பதவி காலத்தில் அவர் மீது எந்த விதமான குற்றச்சாட்டை வந்து சுமத்தவோ அவரை கைது செய்யவோ முடியாது. அப்படி நீதிமன்றமும் ஆர்டர் போட முடியாதுங்க. இது வந்து ஆளுநருடைய சிறப்புரிமை அதிகாரங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பயனுள்ள வகையில் இருந்திருக்கும் நாங்கள் நம்புகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் வீடியோவுக்கு ஒரு லைக் போட்டுருங்க. வீடியோ எப்படி இருந்தது அப்படிங்கிற ஃபீட்பேக்கை மறக்காமல் கமெண்ட்டில் போட்டுவிடுங்க. இதே மாதிரி நிறைய வீடியோ போட்டிருக்கோம், போய் பாருங்கள்.